அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சென்னை ரெட்ஹில்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய கோணிமேடு என்ற இடத்தில் Goodword Public School என்ற ஒரு பள்ளிக்கூடம் இயங்கி வருகிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இயங்கக்கூடிய பள்ளிக்கூடம் இது. அஹ், இயற்கை எழில் சூழக்கூடிய புழல் ஏரிக்கும் அஹ், இந்த பக்கம் வண்டலூரிலிருந்து மீஞ்சூர் வரை செல்லக்கூடிய அவுட்டர் ரிங் ரோடுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில், அஹ், அந்த அவுட்டர் ரிங் ரோடுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது இந்த சிபிஎஸ்இ பள்ளி குட்வேர்ட் ஸ்கூல். இந்த பள்ளியில் ஆண் பெண் இருபாலரும் படிக்கக்கூடிய கோ எஜுகேஷன் முறை இருக்கிறது. ஆஹ் இன்னொன்று, இந்த கிராம பகுதிகளில் வாழக்கூடிய சாதாரண மக்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அஃபோர்டபுள் ஃபீஸ், அதாவது மிக ஒரு நியாயமான ஒரு கட்டணத்தில் இந்த பள்ளிக்கூடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய விளையாட்டுத் திடல், ஒரு மிகச்சிறந்த கம்ப்யூட்டர் லேப், லைப்ரரி போன்ற பல்வேறு வசதிகளை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களை கொண்ட இந்த பள்ளியில் வேன் வசதியும் இருக்கிறது. அதன் மூலமாக சுற்றுப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இங்கு வந்து படித்து செல்வதற்கான வசதி இருக்கிறது.
ரெட்ஹில்ஸ் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய அஹ், ஒரு அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த பள்ளி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்வாய்ப்பாக அமைந்துள்ளது. இந்த பள்ளியை பற்றி மக்களிடம் எடுத்துச் சொல்வோம். இந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக பாடுபடுவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.